Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். காகித ஆதார் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம், அதாவது ஃபோட்டோ காப்பி மாதிரி. ஆனால் அந்த ஆதார் கார்டு வந்து நமக்கு சேஃப்டி கிடையாது. அது எப்போ வேணால் வந்துட்டு அது கிழிஞ்சி போகலாம், இல்லை வந்து வாட்டர் பட்டா அது வந்து சேதாரம் ஆகலாம். ஆதாரில் வந்து இப்போ புதுசாக வந்து பிவிசி கார்டுன்னு ஒன்று கார்டு இருக்கும். அதாவது நம்மளுடைய ஓட்டர் ஐடி, பேன் கார்டு எப்படி வந்து அந்த கார்டு மாதிரியே இருக்கோ அதே மாதிரியே பிவிசி கார்டுன்னு ஒரு கார்டு இருக்குது. இந்த புதிய மாடல் ஆதார் அட்டையை வந்து எல்லாருமே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதார்லேருந்து ஒரு நியூஸ் வெளியிட்டிருக்காங்க. காகித ஆதார் வகையில் வந்து சில சமயங்களில் பாதுகாப்பானது இல்லை, அதனால் பிவிசி ஆதார் அட்டையை வாங்க வேண்டும் அப்படின்னு ஆதார் அமைப்பிலேருந்து ஒரு நியூஸ் வெளியிட்டிருக்காங்க. ஆதார் கார்டு தற்போது நாட்டில் முக்கியமான அடையாள அட்டையாக வந்து மாறிடுச்சு. பல சேவைகளுக்கு இந்தியாவில் ஆதார் கார்டு முக்கியம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பல துறைகளில் ஆதார் கார்டுகளை இணைக்க வேண்டிய அவசியம் வந்து ஆகிருச்சு. மத்திய அரசு சேவைகள், மாநில அரசு சேவைகளை பெற ஆதார் கார்டு முக்கியமாக இருக்குது. சமீபத்தில் கூட பேன் கார்டுகளை ஆதார் கார்டுடன் இணைக்க வேண்டும் அப்படின்னு மத்திய அரசு உத்தரவிட்டு இருந்தது. நாடு முழுக்க பேன் கார்டை ஆதார் கார்டுடன் இணைக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டிருந்தாங்க. இப்படிப்பட்ட ஆதார் கார்டிலே வந்து 4 வகையான ஆதார் கார்டு இருக்குது. ஆதார் லெட்டர் வகை, இது ஒரு லெட்டர் அடிப்படையிலான லேமினேட் செய்யப்பட்ட ஆதார் கடிதமாகும். இதில் ஆதார் அட்டை கொடுக்கப்பட்ட வெளியிட்டப்பட்ட தேதி மற்றும் QR குறியீடு இருக்கும். புதிய பதிவு அல்லது பயோமெட்ரிக் மாற்றம் மொத்தமாக ஆதார் புதுப்பிப்பு செய்யப்பட்டால் புதிய ஆதார் அட்டை சாதாரண தபால் மூலம் மக்களுக்கு வந்து அனுப்பப்படும். ஆதார் கடிதத்தை அதுவரை தற்காலிகமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். அதே சமயம் இந்த ஆதார் கடிதம் இருந்தால் மட்டுமே தபாலில் வரும் கார்டை வந்து வாங்க முடியும். இ ஆதார் ஒன்று இருக்குது. இ ஆதார் என்பது ஆதாரின் மின்னணு வடிவமாகும். இது uidai digital முறையில் கையொப்பமிடப்பட்டு இதில் பாதுகாப்பான QR குறியீடு வந்துட்டு இருக்கும். இதுக்கப்புறம் வந்துட்டு ஆதார் பிவிசி கார்டு வந்து புதுசாக ஒன்று இருக்குது. ஆதார் பிவிசி கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த uidaiயால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆதாரின் சமீபத்திய வடிவமாகும். எடுத்து செல்ல எளிதான மற்றும் வலிமையானது. பிவிசி அடிப்படையிலான ஆதார் அட்டையானது டிஜிட்டல் முறை மூலம் கையொப்பமிடப்பட்ட ஆதார் ஆகும். இது டெம்பர் ப்ரூஃப் கொண்டது. அதனாலே தண்ணீரில் விழுந்தாலும் வீணாகாது. இதை எப்படி பெறணும் அப்படின்னா, சாதாரண கார்டை விட இந்த கார்டு வலிமையாக இருக்கும். அதே போல் நீண்ட காலம் உழைக்கும். இந்த uidai வெப்சைட்டில், அதாவது my Aadhaar வெப்சைட்டில் போயிட்டு ஆதார் எண் அல்லது விர்ச்சுவல் ஐடி அல்லது என்ரோல்மெண்ட்டை நீங்கள் வந்து கொடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இதற்கு 50 ரூபாய் செலுத்தி நீங்கள் வந்து இந்த பிவிசி கார்டை வந்து கொரியர் பண்ணலாம். இந்த கார்டில் இருக்கக்கூடிய சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டெம்பர் ப்ரூஃப் QR குறியீடு, ஹாலோகிராமு, மைக்ரோ எழுத்து, கோஸ்ட் படம், வெளியீட்டு தேதி, அச்சு தேதி, பாதுகாப்பிற்கான பேட்டர்ன், ஆதார் லோகோ எல்லாமே இதில் இருக்குது. இந்த பிவிசி கார்டை இதுவரை யாரும் வாங்கலை அப்படின்னா மறக்காமல் நீங்களும் இந்த பிவிசி கார்டை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுடைய ப்ரூஃபை வந்துட்டு பத்திரமா பாதுகாக்கிறதுக்கு இது இன்னும் ஒரு முக்கியமான அட்வான்டேஜ். பிவிசி கார்டு வந்துட்டு வாங்க தெரில அப்படின்னா நீங்கள் அருகில் உள்ள இ சேவை மையம் இல்லை உங்களுடைய நெட் சென்டரோ எங்கே போயிட்டு நீங்கள் வந்துட்டு இந்த பிவிசி கார்டை அப்ளை பண்ணீங்க அப்படின்னா மினிமம் 7 டேஸ் மேக்ஸிமம் 15 டேஸில் உங்களுடைய ஆதாரில் இருக்க அட்ரஸ்க்கே வந்து கொரியர் அனுப்பி விட்ருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.